இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
வால்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
செய்யறாங்க. அங்கன்வாடி பணியாளர் தான் செய்யறாங்க. ஆனா அவங்க அதுக்குள்ள செய்யறாங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் வந்துருவாங்க, குழந்தைங்க எல்லாம் பால்வாடிக்கு வந்துருவாங்க, அந்த இடத்துல வச்சு செய்யறாங்க. ஆனா நாங்க வந்து வில்லேஜ் வில்லேஜா நாலு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் தான் வில்லேஜ்ல, ட்ரைபல் மக்கள் வில்லேஜ்லயும் அதிகபட்சம் பாத்தீங்கன்னா மலைப்பகுதியிலையும் தான் நம்ம இந்த கிராமப்புற ஆஷா பணியாளர்களை எடுத்துக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீலகிரி மலையில நானூத்தி ஐம்பது ஆஷா இருக்காங்க. நானூத்தி ஐம்பது ஆஷாவுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான. அதே போல கொல்லிமலை, திருநெல்வேலியில பேச்சிப்பாறை, கொடைக்கானல், நம்ம வால்பாறை, இந்த மாதிரி மலை பிரதேசத்துல தான் வந்து தமிழ் மாநிலத்துல ஆஷா பணியாளர் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஆஷா பணியாளர் வந்து இவ்வளோ வேலையும் செஞ்சு வேற அடித்தள வேலையில இருந்து அத்தனையும் செஞ்சு கொண்டு வந்து அங்கன்வாடி ஸ்டாஃபுங்க ஒருத்தர் இருப்பாங்க, இல்லாம இருப்பாங்க. ஆனா அங்கன்வாடி ஆஷான்னு தான் நம்மளை வந்து எடுத்திருக்கிறது. மத்திய கவர்மெண்ட் அங்கன்வாடி ஆஷான்னு தான் எடுத்திருக்கிறது. ஆனா ஆஷா தான் அதிக வேலை செய்யுது. ஆஷா வச்சுதான் இன்னைக்கு இத்தனை வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஆஷா வந்து ஆஷா வேலை செய்யல. நாங்க சுகாதாரத்துறையில டிடியை வர டிடி சந்திச்சு கேட்கிறோம், பிஎம்ஓ சந்திச்சு கேட்கிறோம், சார் என்ன எங்களோட நிலைமை? இந்த பதினஞ்சு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. பதினஞ்சு ஆண்டு காலம் நாங்க போராடிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல, இப்ப நீங்க மத்திய அரசு அவங்க அலுவலரோ அமைச்சரோ சந்திச்சு முறையிட்டீங்களா?
இல்ல, அமைச்சரையும் அலுவலரும் சந்திச்சு நேரடியா போய் கொடுக்கல. மனு வந்து சுகாதாரத்துறையில டிடி ஆபீஸ்ல அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறோம் அந்த மாதிரி பேசியிருக்கிறோம். ஆனா அதுக்கு எந்த முடிவும் இவ்வளவு நாள் வரலையே.
இல்ல, உங்களுக்கு ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல இல்ல இல்ல
ஆர்டர்லாம் எங்களுக்கு கொடுக்கல. வாரிங் வீட்டு நீங்க வந்து வேலை செய்யுங்க, விருப்ப வேலைன்னு தான் எடுத்திருக்கிறாங்க.
இல்ல அதான் இப்ப உங்களுக்கு
அப்ப நாங்க விருப்ப வேலை வந்து எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் செய்வோம்?
இல்ல இப்ப
எங்களுக்கு கொடுக்கறது ரெண்டு மணி நேரம் வேலை தான் கொடுத்துருக்காங்க.
இப்ப கொடுக்குறாங்கல்ல, நைட்டு டெலிவரி ஆகுது. நைட்டு ஒரு பெண்ணுக்கு டெலிவரி ஆகுது நடு காட்டுக்குள்ள, நடு காட்டுக்குள்ள இருக்குது அந்த வீடு. அந்த வீட்டுல டெலிவரி ஆகுது, யானை குறுக்குல நிக்குது. அந்த யானை குறுக்குல நிக்கிற நேரத்துல அந்த அந்த நூத்தி எட்டு போற இடத்துல மழை சரிவு ஏற்படுது. அந்த மரம் எல்லாம் விழுந்துருக்குது. அதெல்லாம் அறுத்து துண்டு போட்டு எடுத்து கீழே சாய்ச்சி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் போறோம். அதுக்கு முன்னாடி அந்த டெலிவரியை கொண்டு வந்து பிஹெச்ல டெலிவரி பார்க்கணும். டெலிவரி பார்த்து மூணு நாள் கழிச்சு தான் அனுப்பி விடுறோம். இவ்வளவு வேலை செய்யற ஆஷாவை ஏன் வந்து ஆஷாவுக்கு இந்த ஊதியத்தை நாங்க கேட்கிற ஊதியத்தை தரலன்னு தான் கேட்கிறோம்.
நம்ம நீங்க சார் சொல்றதெல்லாம் சரிதான். இப்ப என்னன்னா வந்து மத்திய அரசு பணியாளர் தனியா இருக்காங்க, மாநில அரசு மத்திய அரசுக்கு மத்திய அரசு சம்பளம் கொடுப்பாங்க, மாநில அரசு மாநில சம்பளம் கொடுப்பாங்க.
ஆ ஆமா,
உங்களுக்கு வந்து பணியில் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்கறதுன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க, மத்திய அரசா மாநில அரசா?
யாரு கொடுக்குறாங்கன்னா இப்ப மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்காங்க, மாநில அரசு தரல. அதுக்காக கேட்கிறோம்.
இல்ல மத்திய அரசுன்றதுல மாநில அரசு எப்படி கொடுப்பாங்க?
எங்களோட மத்திய அரசு மாநில அரசு இணைந்து கொடுக்கிறது.
மத்திய அரசு மாநில அரசு எங்க கொடுக்கறது தான் இன்னைக்கு பாண்டிச்சேரியில பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க, கர்நாடகா.
கர்நாடகா பன்னெண்டாயிரம், கேரளா, இது தெலுங்கானா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், இந்த மாதிரி நிறைய மாநில சுத்தி இருக்கிற மாநிலத்திலேயே எல்லாருக்குமே பதினஞ்சாயிரத்துக்கு மேல சம்பளத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா தமிழ் மாநிலம் தான் இன்னும் கொண்டு வரல. அதுக்காக நாங்க வந்து நாங்க அமைச்சரை பார்க்க கூடி ரொம்ப நெருக்கடியா நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க வேலைக்கு சேரும் பொழுது, இப்ப ஒவ்வொரு வேலைக்கு சேரும் பொழுது ஒரு பணி நியமன ஆணைன்னு ஒரு இதாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வழங்கப்பட்டிருக்கா?
இல்ல, எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை.
இல்ல, எங்களுக்கு இன்னும் ஒண்ணுமே கொடுக்கல.
இப்ப எப்படி உங்க உங்களுக்கான ஒரு
ஆஹ் எங்களுக்கு வேலைன்னா இந்த இந்த யூனிஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க.
யூனிஃபார்ம் தான் எங்களுக்கு அடையாளம். இந்த யூனிஃபார்ம்
இந்த யூனிஃபார்ம், இந்த ஒரு சிம்பிள், இந்த குடும்ப கட்டுப்பாடு சிம்பிள், இந்த சிம்பிள் போட்டு இந்த யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஒரு கோட் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் எங்களுக்கு. உங்களுக்கு வந்து எப்படியும் சம்பளம் உயர்ந்துடும், இனி சம்பளம் வந்துடும், இப்படியே ஆசை காட்டி தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
அடையாளம்.
அப்ப வேலை செய்யும் போது இன்னைக்கு ஒரு முப்பது முப்பது வயசுல சேர்ந்த ஆஷா பணியாளர், இருபத்தி நாலு வயசுல சேர்ந்த ஆஷா பணியாளர், பதினஞ்சு வயசுல பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி இந்த சம்பளத்தை வச்சு ரன் பண்ண முடியும்? ரன் பண்ண முடியுமா? அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இன்னைக்கு தராங்க, இன்னைக்கு தந்துட்டு இருக்காங்க. அது சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை வச்சு ஒரு ஹஸ்பண்டு, அந்த ஹஸ்பண்டு ஒரு கூலி வேலை செய்யறாங்க. அந்த கூலி வேலையிலேயே அந்த ஹஸ்பண்டு கரெக்டா அந்த எட்நூறு ரூபாய் சம்பளத்தை ஹஸ்பண்ட் வீட்டுல கொண்டு வந்தாதான் அந்த குடும்பம் காலை சாப்பாடு சாப்பிட முடியும். இல்லாம இருந்தா எப்படி பண்ண முடியும்? அதுக்காக தான் நாங்க கேட்கிறோம். நாங்க வந்து உங்களை நாடு வந்திருக்கிறதே இது வந்து எங்களுக்காக நீங்க பண்ணுவீங்கிற அந்த நம்பிக்கையோட வந்திருக்கிறோம். இன்னைக்கு அங்க இருந்து நீலகிரி மலையில இருந்து இங்க வந்திருக்கிறோம்னா நீங்க எங்களுக்கு முழு நம்பிக்கையோட எங்களுக்கு எல்லாம் செஞ்சு தருவீங்க நம்பிக்கையோட வந்திருக்கிறோம் நாங்க.
சரி.
சரிங்களா? இதுல வந்து இதெல்லாம் வந்து எங்க வேலையெல்லாம் இன்னும் சொன்னா ரத்தம் வரும் கண்ணில், கண்ணுல கண்ணுல அந்த அளவுக்கு வேலை, அந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கோம்.
சார்,
ஏழு கிலோமீட்டர் தூக்கி தோல்ல போட்டு ஒரு கர்ப்பிணியை வந்தா எப்படி இருந்திருக்கு நினைச்சு பாருங்க. அதெல்லாம் ரெக்கார்டு வருதா வெளியே? இல்ல தானே. இங்க வந்தாதான் நாங்க இந்த வேலை செய்யணுமான்னு உங்களுக்கு தெரியும்.
அவங்க கூட அட்டண்டர் இல்லைன்னாலும் நாங்களும் அவங்க கூட இருந்து ஏழு நாளானாலும் சரி எட்டு நாளானாலும் சரி அவங்க கூட இருந்து தான் நாங்க வேலை
நாலு நாள் குடும்பத்தை விட்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்
எங்க ஹாஸ்பிட்டல்ல அட்டண்டர் இல்லாட்டி யாருமே சேர்த்த மாட்டாங்க. ஆனா நாங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தவே மாட்டாங்க. அந்த அட்டண்டரா எங்க பிள்ளைங்க போயிருக்காங்க. ஆஷா ஒவ்வொரு ஆஷாவும் போய் அந்த அட்டண்டரா இருந்து அந்த குழந்தைக்கு டெலிவரி பார்க்கறது முடிச்சு வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எங்க பிள்ளைங்க தான் இருக்காங்க, எங்க ஆஷா பணியாளர்கள்.
அங்க போய் தான் வேலை பார்க்கணும்.
நாங்க வேலைக்கு சேரும் போது வெறும் நூறு ரூபாய் தான் சம்பளம், ஒரு மாசம் சம்பளம். அந்த நூறு ரூபாயில இருந்து நாங்க ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆகிற வரைக்குமே போராடிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. குழந்தைகளை வீட்டுக்கார விட்டுட்டு நாங்க எந்த ஒரு பேஷண்ட் வந்தாலும் நூத்தி எட்டு கூட்டிட்டு போய் அட்மிஷன் கொடுப்போம். அப்புறம் பேஷண்ட் பார்க்க போகும்போது காட்டுலயோ பள்ளத்துலயோ போய் ஒளிஞ்சிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலா நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு செலவு காசு இல்லை, நீங்க தர்றீங்களா, எங்க குழந்தை தானே அப்படின்னு யாருமே வரமாட்டாங்க. மக்கள் ஒத்துழைப்பே கிடையாது. ஆனா அந்த நூறு ரூபாய் சம்பளத்தை வச்சு நாங்க வீட்டுக்கும் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கும் செலவு பண்ண மாட்டோம். பேஷண்ட்டுக்கு செலவு பண்ணி நாங்க ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் இருப்போம். சாப்பாடு கவர்மெண்ட் சாப்பாடு சாப்பிட்டு நாங்க அந்த குழந்தைய காப்பாத்தி தாயும் சேயும் நாங்க நல்ல முறையா கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு வருவோம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதுல இருந்து இப்ப வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறோம். ஆறு சம்பளமே வந்து எங்களுக்கு வெறும் நூறு ரூபா தான். செக் எடுத்துட்டு போய் பேங்க்ல நின்னா எங்க மூஞ்சிய பார்ப்பாங்க பேங்க் மேனேஜர். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இந்த இந்த இடத்துல வந்து உங்களை நாங்க கேட்கறது என்னன்னா, பக்கத்து மாநிலத்துல இருக்கிற ஒவ்வொரு மா- மாநில மக்களுக்குமே பத்தாயிரம் பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றதுக்கு மீடியாவுக்கு முன்னாடி நாங்க வந்து இருக்கோம். நீங்க தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு அந்த சம்பளம் வந்து எங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணணுங்க.
சரி, நன்றி சார்.
உங்க பேரை சொல்லுங்க.
Okay madam, thank you madam. Madam, உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
உங்க பேரை சொல்லுங்க.
என் பேர் இ-
இல்லை, அவங்க சென்டர்ல.
Madam madam.
ஆ,
Vasanthakumari. மாநில ஒருங்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் வசந்தகுமாரி.
இல்லை, அவங்க சொல்ல சொல்லுங்க. அவங்க சொல்லுங்க மேடம்.
இந்தியாவில மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
நடுவுல பேசுனவங்க சொல்லுங்க மேடம்.
மேடம், நீங்க சொல்லுங்க மேடம். உங்க பேரு, உங்க என்னவா
உங்க பேரு?
வசந்தகுமாரி, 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 மாநில ஒருங்கிணைப்பாளர், ஆஷா பணியாளர்.
இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
முடிஞ்சாப்பா?
ஓகே, அவ்வளோதான்.